இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோசுவா அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் பதினைந்து. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். பிரியமானவர்களே, நிச்சயமாக நீங்களும் குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய், கர்த்தரையே சேவிக்கும்படியாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்க வாலிப பிள்ளைகள் மனம் திரும்பாமல் இருக்கலாம், சர்ச்சுக்கு வராம இருக்கலாம், இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கலாம். நிச்சயமாக நீங்க அவர்களுக்காக ஜெபிக்கும் போது ஒரு மாற்றம் உண்டாகும், ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும். அநேக தாய்மார்கள் வருத்தத்தோடு கால் பண்ணி, ஆஹ் சிஸ்டர் என்னுடைய மகனுக்காக ஜெபம் பண்ணுங்க, என்னுடைய மகனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்ல, பயங்கரமா ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆயிருக்கிறாங்க, பயங்கரமா கோபப்படுறாங்க, பயங்கரமா சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அநேக தாய்மார்கள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இதே மாதிரிதான் ஒரு தாயார் தன்னுடைய மகனுக்காக ஒவ்வொரு ராத்திரியிலும் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டே இருப்பார்களாம். அந்த மகனோ குடித்து வெறித்து தனக்கு நல்ல பாடல் பாடுகிற திறமை இருந்தும் அந்த டேலண்ட பாவத்துக்கு செலவழித்து பாவ காரியங்களுக்கு அதை உபயோகப்படுத்தி நண்பர்களோடு சேர்ந்து பாடல் பாடி குடித்து வெறித்து இரவு நேரத்துல கடந்து வருவாங்களாம். வரும்போது அந்த தாயார் முழங்கால நின்று கண்ணீரோடு ஜெபிப்பார்களாம். தன்னுடைய தாயார் இப்படி ஜெபிக்கிறதை பார்த்து அவர் கிண்டல் பண்ணிட்டு போவாரா, இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை, நான் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலியாக பேசிக்கொண்டு போவாராம். நடந்த ஒரு காரியம், ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களோடு குடித்து உல்லாசமாக இருக்கும்போது அவர்களுக்குள்ளாக ஏதோ ஒரு வாக்குவாதம் பிரச்சனை வந்தது. இதற்கெல்லாம் நீதான் காரணம் என்று சொல்லி அந்த வாலிபனை அடித்து துரத்தி விட்டார்களாம். மனம் சோர்ந்து போய் கவலையோடு, நான் வாழவே மாட்டேன், எப்படியாவது நான் தற்கொலை பண்ணி செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து வந்து கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு தென்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அவருடைய காதுகளில் தொனித்திருக்கிறது. ஜெபத்துக்கு கடந்து போனா கர்த்தர் டைரக்டாக அந்த வாலிபனோடு பேசினார். ஒரு மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. வீட்டுக்கு போன அந்த வாலிபன் தன்னுடைய தாயாரையும் தன்னுடைய தகப்பனையும் பார்த்து ரொம்ப மனஸ்தாபப்பட்டு கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டானா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், எத்தனையோ நேரம் நான் உங்களது வார்த்தைக்கு கீழ்ப்படியல, உங்க சத்தத்துக்கு நான் செவி கொடுக்கல, எவ்வளவோ கேலி கிண்டல் பண்ணி உங்களை நிந்தித்திருக்கிறேன், அவமானப்படுத்திருக்கிறேன், என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி தேவ சமூகத்திலே மன்னிப்பு கேட்ட அவர் தன்னுடைய தாய் கிட்டையும் தகப்பன் கிட்டையும் மன்னிப்பு கேட்டாராம். பிரியமானவர்களே, அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டானது. இந்த வாலிபனுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் உண்டானது. அந்த தாயாருடைய கண்ணீரின் ஜெபம் வீணாய் போகவில்லை. இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க.
ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார். பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதல் உண்டாகும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்பேற்பட்ட மகனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பாவத்துல அடிக்டா இருந்தாலும், நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கும் போது ஒரு மாற்றத்தை நிச்சயமாக பார்ப்பீர்கள். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தை உங்க குடும்பங்கள்ல நிறைவேறும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோமே. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல சர்ச்சுக்கு போய் ஆக்டிவா இருந்த பிள்ளைகள் கூட அப்பா பாவத்துல விழுந்திருக்கிறாங்கப்பா. போதைக்கு அடிக்டா இருக்கிறாங்கப்பா. செல்போனுக்கு அடிக்டா இருக்கிறாங்கப்பா. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாமல் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. கர்த்தர் விடுவிப்பீராக. வாலிப தலைமுறைகளை கர்த்தர் ரட்சிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தெய்வ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பமாய் ஆசீர்வதிங்க. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல டெலிவரியை காண உதவி செய்யுங்கப்பா. கர்த்தாவே, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. உங்க கரம் கூடவே இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு மற்றும் பல எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்காங்கப்பா. நல்ல ஜாப் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும். வியாபாரங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.